ஆமா, ஒரு இளைய
அக்கா வணக்கம். தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியும் மன்னாருக்கு வந்தா. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். ஆ நன்றி, thank you, நன்றி. ஆ ஓகே.
மக்கள் மக்கள்
வணக்கம். மாறி ස්තුති කියන්නේ நன்றி.
நன்றி.
நன்றி. ආ දැන් தமிழ்ல
ஐயோ என்ன
ඉතින් ඒක වணக்கம். ரொமேனியா போறீங்க? இல்ல இல்ல. அப்ப
ஸ்மார்ட் திறமையாளர்களுடன் இணைந்து எமது இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்கின்ற துணிபொருள் இடம்பெறுகின்றது. ஆமா, ஒரு இளைய தலைவர்களாக வந்தால் கூட நாட்டில் எல்லா பகுதிகளிலும் இணையில் இருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு
ගෞරවයෙන් ජාතික තනිය ලෙස සඳහා ආරාධනා
தேசிய கொடி உயர்த்தப்பட இருக்கின்றது. கௌரவ தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் என்பதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினமும் நாளைய தினமும் இணைந்து இலங்கையை வெல்வோம் என்கின்ற துணைப்பொருளில் இடம்பெறுகின்ற இந்த நடமாடும் சேவையானது இன்றைய தினத்தில் எங்களுடைய Mannar பிரதேச மக்கள் மக்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலும் அவர்களுடைய குறைநிலைகளை நிவர்த்தி செய்கின்ற வகையிலும்
සංඝ ගරු කමකරු හා විදේශ.
District. The aim of this program is bringing the old மக்களை வாசலுக்கே கொண்டு வந்து வழங்குகிற ஒரு செயற்பாடாக.
So Mannar ஸ்டேடியத்தெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்து கொண்டிருக்குது. இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோன் ஏ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் போகிறவங்களுக்குரிய ஏஜென்சிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஜோன் ஏ, ரைட். நாங்கள் முதல் முதல்ல அவங்களை காட்டியிருந்தோம். இதில் வந்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இருக்குது ஃபர்ஸ்ட். இதில் இதில் வந்து சில விஷயங்களை வந்து உங்களுக்கு இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு முக்கியமான விஷயம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் இஸ்ரேல் ஜாப்ஸ் தான். அதாவது இஸ்ரேலில் கொண்டே கொல்ல போகிறாங்க குண்டை போட்டு. பிள்ளை எல்லாம் இஸ்ரேலுக்கு போக போகிறாங்க போல இருக்குது. இதில் நிற்கிறாங்கல்லாம் நல்லா ஏற்கனவே நிற்கிறாங்க. வணக்கம், சொல்லுங்கம்மா. சும்மா இருக்கீங்களா? என்ன இஸ்ரேல் போக போகிறீங்களா? இஸ்ரேலுக்காக போக போகிறீங்களா? அப்போ ஒரு இடத்துக்கு போகல, சும்மா வந்தீங்களா? சாப்பாடு ஃப்ரீ என்னண்டைக்கு?
கட்டாயம் வரணும் இன்றைக்கு. வராட்டி சார் அவ்வளவுதான்.
ஆமாம். Yamina travels and tours, Ishara foreign employment, இதெல்லாம் ஆட்கள் இல்லாமல் இருக்கு. சந்தூனி ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட். நண்பன் வணக்கம். ரொமேனியா போறீங்களா? இல்ல இல்ல. அப்ப வெளிநாட்டுக்கு போக போறாரு நம்மளோட யசோ அண்ணா அவர்கள். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு, அவர் வந்து ரொமேனியா போக போறாரு. இப்ப ரொமேனியால இருந்து பிரான்ஸுக்கு பாயிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருக்கு. இல்ல என்ன நடந்தாலும் நாங்க போடுவோம்ன்றதை சொல்லிக் கொள்றோம் உங்களுக்கு. Gulf Nation Recruiting, Al Hakeem Enterprises, Rida foreign employment. என்ன சவுதி போறீங்களா கட்டார் போறீங்களா? எங்க போறீங்க? சவுதி தான் போக போறீங்க. Right, okay.
இவரே பெலஸ்தீன் போற ஐடியா.
பலஸ்தீன் இஸ்ரே இஸ்ரேலை கொண்டு ஆளை முடிக்க போறீங்க. ஆளை ஆள் சரி, ரைட், ஓகே. இதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அக்கா வணக்கம். தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியும் உனக்கு மன்னாருக்கு வந்தா தமிழ் தானே? හරි, ඕලා ඔයගොල්ලෝ මොකද කරන්නේ? කොහෙද කන්ට්‍රීස්?
මෝල්ඩිව්ස් වලට යවනවා, සිංගප්පූරු කරනවා, කටාර් කරනවා.
සිංගප්පූර්, මෝල්ඩිව්ස්, කටාර්. ඒ කියන්නේ ෆ්‍රී වේකන්සිස් ලේඩිස්ට තියෙනවද මොනවා හරි ෆ්‍රී?
ලේඩීස්ලාට හවුස්මේට් ආවොත් යවනවා.
ලේඩිස්ලාට හවුස්මේට්. ආ ආවොත් එවනවා. ඒ කියන්නේ ආවොත් කියන්නේ
ගොඩක් අපි කරන්නේ මෝල්ඩිව්ස් වලට බොයිස්ලව තමයි යවන්නේ.
ආ ඒ කියන්නේ මෝල්ඩිව්ස් එකේ මොකක්ද තියෙන්නේ?
මෝල්ඩිව්ස් එකේ අපේ කැටගරිස් තියෙනවා එකසිය අටක්. එතකොට ලේබර්ස්ලා යවනවා, හොටෙල් වේකන්සි තියෙනවා.
ආ හරි හරි. ඒ தமிழ் ටිකක්වත් දන්නේ නැද්ද? වණක්කම් දන්නවද? වණක්කම්. වණක්කම් පුළුවන් නේ. වණක්කම් කියන්නකෝ ඉතින් මට. අපිට මන්නාරමට ආවට පස්සේ වණක්කම් එකක් කියන්නකෝ. පොඩ සද්දෙන් හයියෙන් කියන්න. වණක්කම් කියන්න. වණක්කම් சொல்லுங்க. වණක්කම්.
වණක්කම්.
ආ නන්රි. Thank you. නන්රි. ආ ඕකේ. නේනස්. தமிழ் இல்லாட்டியும் தமிழை சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. சசிரி இன்டர்நேஷனல். இந்த நண்பர் ஒரு ஆள் வந்தவர், வந்த இடத்துல சொன்னவர். ரைட், இவங்களோட நேற்று நிறைய வீடியோஸ் எடுத்தாங்க. அவர் ஒன் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெடா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிவர்லி இன்டர்நேஷனல் இருக்குது. இவங்களும் நாங்கள் நிறைய வீடியோஸ் நைட் எடுத்தாங்க. ஸோ இன்றைக்கு செகண்ட் டேயாக இருக்கிறாங்க அவங்க. අකි අද කවුරු හරි ආවද தமிழ் දන්න කට්ටිය නෑ?
අනේ නෑ.
අනේ මම මේම කියලා දෙන්නම් ඔයාලට. වණක්කම් අයිබෝන් කියන්නේ වණක්කම්. කියන්නකෝ වණක්කම් කියන්න අකි.
වණක්කම්.
වණක්කම් හරි. ස්තුති කියන්නේ නන්රි.
නන්රි.
නන්රි. ආ දැන් தமிழ் දෙකක් දන්නවා ඔයා. හරි. එනවා. என்ன ப்ரோ சும்மா இருக்கீங்களா? இஸ்ரேல் வந்தாங்களா? இஸ்ரேல் போறதுக்கு ஒருத்தர் வரல, ஒருத்தரும் போறாங்க இல்லை இஸ்ரேல் வர்றதுக்கு என்ன? Okay, success job masters. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு மதியம் வந்து ஒரு செஷன் இருக்குது. அந்த செஷனில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பக்கம் பாருங்க, இதில் செல்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் நச இன்டர்நேஷனல் பிளேஸ்மெண்ட் சர்வீஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா G L P translation consultancy private limited. வணக்கம். வணக்கம். வணக்கம் ஐயா, குட் மார்னிங். කොහොමද? අද දෙවෙනි දවස. අද ඉන්න අද පුළුවන් නේ.
අයියෝ එන්න කියලා ස්වාමී.
ඉතින් ඒකනේ ඊයේ කිව්වේ මම. ඉතින් அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெஷோன் லங்கா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் யாரா குளோபல். இவங்களோடையும் நாங்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று செய்வோம். இவங்களும் வந்து ரொமேனியா விசாஸ், குவைத் விசாஸ் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆ பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும். இந்த இருக்கு பாருங்க, தஹம்சா வேலை வாய்ப்பு நிறுவனம். ஸோ இவங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, தமிழால போட்டிருக்காங்க பாருங்க, வீட்டு பணிப்பெண் சவுதி, குவைத், துபாய், லெபனான். இப்படி வந்து இனிமேல் வந்து தமிழ் பிரதேசங்களுக்கு போகக்கூடிய மாதிரி நிறுவனங்கள் எல்லாருமே கட்டாயமாக தமிழால ஒரு பேனர் வச்சிருக்கிறது நல்ல மேனண்டா. அப்பதான் தமிழ் மக்களுக்கு இந்த விஷயம் விளங்கும். அதனால கட்டாயமாக இப்படி பேனர்ஸ் வைக்கணும் அப்படின்றத நானும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொள்றேன். அடுத்தது சென்ட்ரல் கல்ஃப் லங்கா டிராவல் டூர்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க.
சார் வருவார், இந்த சார் வருவார், இந்த சார் கையில கொடுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? எப்படி க்ரௌட் எல்லாம் வந்து போகிறாங்க? நல்லா க்ரௌட் வந்து போகுது தானே, பிரச்சனை இல்லை தானே? ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கேனே, பரவாயில்ல தானே? சரி அண்ணா, ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த பக்கம் ஜோன் பின்னு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த ஜோன் பி வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, மிக்ஸான நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்லேயே வந்து இலங்கை வங்கி இருக்குது. தம்பியாக வெளிநாட்டு போகிறீங்களா? எந்த நாட்டுக்கு போகிறீங்க? ருமேனியா போகிறீங்க. சரியா? இந்த ஜோன் பியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வங்கி, ரத்த தான முகாம், மருத்துவ முகாம், அப்புறம் தொழிலாளர் திணைக்களம், அதாவது இபிஎஃப் இடிஎஃப் இருக்குது அது இருக்குது, டெக்னிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய இதுக்குள்ள விஷயங்கள் இருக்குது. இந்த ஜோன் பியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் அப்படியே போகிற வழியில் ஒன்று பார்த்து கொண்டு போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி இருக்காங்க. பிஓசியில் ஒரு ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க, அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரத்த தான முகாம் அப்படி ஒன்று செய்கிறாங்க. அதாவது ரெண்டு நாளுமே வந்து இங்கே வந்து பிளட் டொனேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வச்சு செய்கிறாங்க பாருங்க. அதில் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் Mannar அவங்களும் வந்து சேர்ந்து செய்கிறாங்க நினைக்கிற அந்த விஷயத்தை. அடுத்தது இதில் வந்து மெடிக்கல் கேம்ப், உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் செக்அப்ஸ் அப்படி எதுவும் பண்ணலன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் மாதிரி ஒரு ஸ்டால் ஒன்று வச்சுருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஃபர்ஸ்ட் எய்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது இந்த இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க வேண்டியிருந்தால் அது மாதிரி ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து இது வந்து ஒரு முக்கியமான ஸ்டால். இது வந்து லேபர் டிபார்ட்மெண்ட். நேற்றே உங்களுக்கு நான் அதில் போட்டிருந்தேன். இபிஎஃப் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நாளில் வந்து இங்கே செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து தந்திருக்காங்க. ரைட், இது லேபர் டிபார்ட்மெண்ட். அடுத்தது இது வந்து இடிஎஃப், இபிஎஃப் மாதிரி இது வந்து இடிஎஃப் ஊழியர் நம்பிக்கை நிதியம், அதுக்குரிய வேலைகளும் நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்கீங்களா? ஓ நல்ல சோ நல்ல சோ நல்லா இருக்கீங்களா?
இதெல்லாம் பாக்குறது.
பார்க்கலாம் வீடியோலாம். சரி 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 ஓகே. எந்த இடம் நீங்கள்?
கரிசல்.
கரிசல் என்ன? சரிக்கா, ஓகேக்கா, Thanks அக்கா, thanks அக்கா.
நல்லா செய்றீங்க.
ஓகே. ஸோ இது வந்து நைட்டா, நைட்டாவோட ஒரு ஸ்டால் இருக்குது. ஸோ இவங்க நாங்கள் நேற்றே பார்த்து நாங்கள் டூரிசம் பேஸ் பண்ண ஒரு இது நேற்று பேசியிருந்தோம் இவங்களோட, அவங்களோட ஸ்டால் ஒன்று இருக்குது. அடுத்து இதில் இருக்குது சிஐடிஏ, கட்டுமான தொழில் அபிவிருத்தி அதிகார சபை அப்படின்னு சொல்கிறவங்களோட இது ஒன்று இருக்குது. அதே மாதிரி தேசிய உற்பத்தி திறன் செயலம். அண்ணா வணக்கம். அக்கா வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா? என்னக்கா தேசிய உற்பத்தி திறன் செயலகம் என்ன, உங்களோட சேவை என்ன, உங்களோட வேலை என்னக்கா சொல்லுவீங்களா யாரும்?
செக்ரட்டேரியட் இருக்கு, தேசிய உற்பத்தி திறன் செயலகம் இருக்கு.
ஓகேக்கா, சரி அக்கா.
அப்ப இதுக்கு கீழே நாங்க வந்து உற்பத்தி திறன் என்ற கன்செப்டை வந்து பாடசாலைகள், கவர்மெண்ட் செக்டர்ஸ், பிரைவேட் செக்டர்ஸ், அதே மாதிரி இந்த எஸ்எம்இ, அதாவது சிறிய நடுத்தர கைத்தொழில் முயற்சியாளர் அவங்களுக்கு இந்த ஃபைபர் சிஸ்டம் உற்பத்தி திறன் என்ன இருக்கலாம் அவங்க மூலமா புகுத்துறதன் மூலம் அவங்களோட வேலையை எப்படி இலகுவாக்கலாம், அவங்க எப்படி வினைத்திறன் ஆக்கலாம் ரெண்டு விஷயத்தை வழங்குறது தான். அதே மாதிரி அலுவலக நடைமுறையா இருக்கலாம், பாடசாலைகளா இருக்கலாம், அங்க வந்து எப்படி நாங்க எங்களோட வேலையை இலகுவாக்குறது, இதை நடைமுறைப்படுத்தலாம்.
ஸோ உங்களோட மெயின் கன்சர்ன் வந்து ட்ரைனிங்ஸ் மாதிரி கொடுத்து அவங்கள எப்படி கன்சல்டன்சி தான் உங்களோட மெயின்.
கன்சல்டன்சி கன்சல்டன்சி தான் எங்களோட மெயின்.
சரி அக்கா.
அதுக்கான.
அக்கா வணக்கம். என்ன உங்களோட ஸ்டால், உங்களோட இதில் மெயின் இந்த ஸ்டாலோட நோக்கம் என்ன? என்ன
எங்களோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல வந்து என்னென்ன சேவைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு சேர்ந்து எங்களோட திணைக்களத்துக்கு கீழே தான் வந்து அம்மாச்சி இயங்கிக் கொண்டு.
ஆ okay okay okay
அப்போ அம்மாச்சியில் வந்து எவ்வாறான வே- வேலை வாய்ப்புகள் இருக்குது, எப்படியான ஆட்கள் அதில் முன்னேறி இருக்காங்க. இன்னும் எங்களுக்கு வேலைக்கு வந்து ஆ- ஆட்கள் தேவை.
okay okay
நிறைய இடம் வெற்றிடங்கள் இருக்குது. அந்த வெற்றிடங்கள் வந்து பெண்கள் தான் தேவை. அந்த பெண்களை எப்படி எடுக்கலாம் என்று சொல்லி வராங்க.
விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி இருக்கு.
விழிப்புணர்வு.
சரி, ஓகே, thank you thank you. இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்டா, எங்களை வந்து செக் பண்ண போகிறோம். என்ன ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட், அதே மாதிரி மெடிக்கல் கேம்ப் இருக்குது, இதில் செக் பண்ண போகிறோமா. இது ரெண்டு பேர் வந்திருக்காங்க என்னோட சேர்ந்து. இவருக்கு என்ன வருத்தம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இவருக்கு என்ன வருத்தம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். எனக்கு என்ன வருத்தம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரியா? ரைட், ரெடி. இன்னைக்கு தெரியும் என்னென்ன வருத்தம்லாம் உனக்கு இருக்குன்னு சொல்லி தெரியுமா? வண்டி உள்ளுங்க. நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர்.
சி
அப்படி அங்கே வரவா?
அங்கால
நூறு கிலோ, அறுபத்தி ஒன்பது கிலோ.
அறுபத்தி காணும்.
ஒன்பது கிலோ. அடுத்தது என்ன கசம்?
அறுபத்தேழுக்கு அறுபத்தொன்பது காணும்.
ஹைட் வெயிட். அடுத்தது
இடுப்பு சுற்றளவு ஜீன்ஸ் எல்லாம் எடுத்துற வந்து சைஸ் வரும்.
இடுப்பு சுத்தம். டெனிம் வர போகுது.
தெரியும்.
ஓகே,
பெண்களுக்கு தானே எல்லாம் முளைச்சி கிடக்கு, அதுல
எண்பத்தி ஒன்பது. டெனிம் ஜீன்ஸ் வர போகுது.
எண்பத்தி ஒன்பது எண்பத்தொன்பது என்ன சிஎம் சொல்றீங்க? என்ன லாஸ்ட் வர இன்ச்சு
அதான் நான் மஞ்சள் கலர் காட்டுது, சோபா காட்டுது. மணி கலட்டணும் மாக்கா மணி. ஆ ஓகே. இது இப்ப போர்டர்ல நிக்குதா? ஆ ஓகே. பாட்டு படிக்க விடுவாங்க, பாட்டு படிக்க விடுவாங்க. ப்ரெஷர் வாரன்றாங்க, இப்படிதான் பாருது வைஃபால வரும். ஆ அதான் சொன்னேன், பாஷா தான் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து கொண்டு அதெல்லாம் சொல்லுவோம். எனக்கு ப்ரெஷர் வராது, வைஃபால தான் வரதான். எல்லாம் பார்த்து கொடுப்பீங்க.
ஓகே, இந்த பாட்டோட கம்போசர் கூட உங்களை ஃபீல் பண்ணி பாடிட்டு போனாரு. அண்ணன் வந்து அப்படியே ஃபீல்.
இது என்ன சுகர் டெஸ்ட்? என்ன தெரியும் சுகர் என்னன்னு சொல்லி சாப்பிட்ற சாப்பாட்டுல நார்மலா இருக்கா? எப்படி சாப்பிட்ற சாப்பாடு ரைட், ஓகே. எல்லாம் நார்மலா, நமக்கு எந்த வருத்தமும் இல்லை இப்போதைக்கு. ப்ரெஷர் இல்லையா, சுகர் இல்லையா, ஒன்றும் இல்லையா? Thank you thank you. So இதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகள் இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பிள்ளைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பேக்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க ஃப்ரீயாக இன்றைக்கு. ஸோ இதுவும் இந்த ஃபங்க்ஷனில் சாப்பாடு தண்ணி இலவசமாக கிடைத்ததுக்காக வந்த மக்கள்.
இருபத்தி ரெண்டு எண்பத்தொம்பது.